பேசலாமாண்ணா? சொல்லுங்க. வணக்கம், என் பேர் கரிகாலன். நான் மயிலாடுதுறை வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் மயிலாடுதுறை வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறேன். எனக்கு ஊர் வந்து முட்டம், Mayiladuthurai தாலுக்கா எலந்தங்குடி போஸ்ட் முட்டம் வடக்கு தெருவில் வசிச்சு வருகிறேன் நான். எங்கள் ஊரில் வந்து 6 மாத காலமாக வந்து முனுசாமி மகன்கள் வந்து தங்கத்துறை மூவேந்தன், அவரோட மச்சான் வந்து ராஜகுமார் என்பவர் மற்றும் அவங்க குடும்பம் எல்லாமே அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே தான் சாராயம் வர வச்சிருந்தாங்க. மஞ்சுளா, கார்த்திகா, அவங்க எல்லாருமே சாராய வர வந்து வித்துட்டு இருந்தாங்க. 6 மாசமா அதுதான் நடந்துட்டு இருக்கு அவங்க வீட்டுல. அது வந்துட்டு அவங்க வீட்டுல வந்துட்டு நாங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணோம், போனோம் வந்தோம். அப்படியே கம்ப்ளைண்ட் நிறைய கம்ப்ளைண்ட் நடந்துட்டே இருந்துச்சு. அது கேட்கறவங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்க போலீஸ் வீட்டுக்கு வந்துச்சுன்னா உடனே வந்து எல்லா வீட்டுல சண்டை போடுறது. இப்ப யாராவது ஒருத்தவங்க வந்து சொன்னாங்கன்னா அவங்க வீட்டுல போய் சண்டை போடுறது. இதே மாதிரி சண்டை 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 சண்டைன்னு சொல்லிட்டு பெரம்பூர் மற்றும் மயிலாடுதுறை PW mobile ஸ்டேஷன்ல வந்துட்டு 8 கம்ப்ளைண்ட் அவங்க மேல, 2 ஸ்டேஷன் சேர்த்து 8 கம்ப்ளைண்ட், 2 ஸ்டேஷன்லையும் சேர்த்து 8 கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு. ஆனா எந்த ஸ்டேஷன்லயும் எந்த ஒரு பெரிய எந்த ஆக்ஷனும் இல்லை. அவனுங்க ரிமாண்ட் பண்றது ஒரு 3 நாள் 4 நாள் 41B அந்த மாதிரி TNP act போட்டு ரிமாண்ட் பண்ணி வெளில விட்டுறது, அவ்வளவுதான். பெரிய ஆக்ஷன் எதுவுமே கிடையாது.
இவங்களை இது பண்றதுக்கு என்ன காரணம்?
இதுதான் காரணம், ஒண்ணும் கிடையாதுன்னா இவனு சின்ன சின்ன பசங்க, ரெண்டு எல்லாருமே படிக்கிற பசங்க. அந்த இறந்து போன ஹரிசக்தி மற்றும் ஹரிஷ் ரெண்டு பேருமே எப்படின்னா, ரெண்டு பேருமே ஒருத்தன் அன்னை காலேஜ்ல BE படிக்கிறவனும் இன்னொருத்தன் ஏவிசி காலேஜ்ல டிப்ளமோ படிக்கிறவனும், ரெண்டு பசங்களும் இதே தான்.
காலேஜ் படிக்கிறோம்.
நேத்து என்ன நடந்திருக்குன்னா, தினேஷ், அதாவது இவனுங்க கூட உள்ள ஒரு பையன் தினேஷ்ங்கிற பையன் நேத்து போயிட்டு இதே மாதிரி வியாபாரம் தெருவுள்ள, அதாவது தெருவுள்ளேயே எங்க முட்டம் வடக்கு தெரு கிராமத்து உள்ள கோயில் இருக்கும், கோயில் தெருவுலயே வியாபாரம் பண்றது. ஏன்னா யாருமே போய் கேட்க முடியாது. கேட்டா யாரா இருந்தாலும் என்னடா எங்க கிட்ட பணம் இருக்கு, போக்குவரத்து இருக்கு, ஏன்னா அவனுக்கிட்ட அவனுக்கு அண்ணன் தம்பி போக்குவரத்து எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு யாருமே போய் எதுவும் கேட்க மாட்டாங்க. கேட்டா உடனே சண்டை, அடி அடி, உடனே அடிதான். 3 நாளைக்கு முன்னாடி அதுவே எங்க வடக்கு தெருவை சேர்ந்த ஒரு தீபா விஜயகுமார் என்கிற குடும்பத்தை வந்து ஊடு புந்து அடிச்சானுங்க. நேத்து நைட்டு கார்த்தி என்கிற குடும்பத்தை வீடு புந்து அடிச்சானுங்க. அடிச்சிட்டு இருக்கும் போதுதான்
அடிச்சிட்டு இருக்கும் போது தான் அதுக்கப்புறம் என்ன, நான் இங்கே தெருவில் இது மாதிரி சாராயம் வியாபாரம் பண்ணுறதுனால தானே இது மாதிரி பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சின்னோண்டு பையன், ஒரு 17 வயசு பையன் ஒருத்தன் போய் கேட்கும் போது அவனை பலார் பலார்னு தெருவில் விட்டு அடிச்சிருக்கானுங்க. நாங்கள் இப்படி தான்டா, எங்ககிட்ட காசு பணம் இருக்குது, நாங்கள் ஒரு நாளைக்கு 30,000 ரூபா சம்பாதிக்கிறோம், சாராய வியாபாரம் பண்ணி ஒரு நாளைக்கு 30,000 ரூபா சம்பாதிக்கிறோம், பணப்பலம் இருக்குது எங்ககிட்ட, பணப்பலமும் இருக்குது, யாராலையும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லி அவனை அடிச்சிருக்கானுங்க. அடிச்சுட்டு அவனை அதோட துரத்தி விட்டானுங்க. அவன் அதோட வந்திருக்கான். திருப்பி மறுநாள் இன்னைக்கு காலையில் என்ன பண்ணியிருக்கானுங்க, காலையில் அதோட முடிஞ்சிச்சு. திருப்பி நான் ஈவினிங் நைட்டு இப்போ அவனை சின்ன சின்ன பசங்க அப்படிங்கிறதுனால திருப்பி நைட்டு போய் என்னென்ன சரக்கு வியாபாரம் பண்ண போய் சும்மா கேட்டதுக்காக இது மாதிரி போய் அடிச்சிருக்கேன் நான் அவங்கள அப்படின்னு கேட்டது ஒரே ஒரு காரணம் கேட்டதுக்காக அவங்கள அருவாளை எடுத்து முனுசாமி, அவனுக்கு பசங்க 2 பேர், மூவேந்தன், தங்கதுரை, அவனுங்க இப்போ ஒய்வு பொண்டாட்டி அது பேர் தெரியல எனக்கு. இன்னொன்று அவ பொண்ணு கார்த்திகா, அவன் மச்சான் ராஜகுமார் இன்னைக்கு தான் ஜெயிலேருந்து வந்தான். இவ்வளோத்துக்கும் சாராய கேஸில் இரு இருடா டேய்,
ரெண்டு கொலை நடந்த மாதிரி திருப்பி 5 கொலை நடந்தாலும் காவல்துறை பார்த்து தான் இருக்கணும். உண்டா காவல்துறை பார்த்தா
சாராய கேஸில் இன்னைக்கு தான் வெளில வந்தான் ராஜகுமார்.
கொலைங்கிறது நடக்கும் தான். பதிலுக்கு பதில் கொலை கொலை பண்ணுவோம் தான், திருப்பி பண்ணிட்டே இருப்போம். என்ன
இன்னைக்கு தான் ஈவினிங், இன்னைக்கு தான் ஜெயிலேருந்து வந்த ராஜகுமார்.
5 வருஷம் போனீங்கன்னா புண்டா காவலுக்கு ஆட்சி
இவனுங்க எல்லாம் சேர்ந்து ரெண்டு அப்பாவி பசங்களை வெட்டி கொண்டு இருக்கானுங்க. அதுவும் எங்க தெருவுக்குள்ளேயே இவ்வளவு மக்கள் வசிக்கின்ற தெருவுக்குள்ளேயே வெட்டி கொல்ற அளவுக்கு அவனுக்கு அவ்வளவு தைரியம் வர்றதுக்கு காரணம் ஒன்னே ஒண்ணு, சாராய வியாபாரம் மட்டும்தான். சாராய வியாபாரத்தால அவனுக்கு வருமானம் அவ்வளவு.
காவல்துறை சப்போர்ட் தான், காவல்துறை சப்போர்ட் தான். பணத்தை வாங்கிட்டு 6 நாள்ல வெளில வந்துடுறான், 6 நாள் கொலையை பண்றான், அதை புண்டையா பாத்துட்டு போகலாம்.
அதுக்காக
இந்த காவல்துறை சப்போர்ட் தான்.
பெரம்பூர் போலீஸ் இதுக்கு
சட்டத்தை என்ன கொலைக்கு கொலை பாத்தீங்கன்னா திருப்பி கொலை பண்ணுவான், நாங்களும் பண்ணுவோம், கொலை திருப்பி பண்ணுவோம், பண்ணிட்டோம் திருப்பி.
பெரம்பூர் காவல் நிலையம், பெரம்பூர் காவல் நிலையம் இதுக்கான ஆக்ஷன் எதுவுமே எடுக்கல. எனக்கு தெரிஞ்ச வரையும் பெரம்பூர் காவல் நிலையம் இதுக்கான ஆக்ஷன் எடுக்கல. ஏன்னா அவனை போனான்னா வச்சுக்கலாம், அழைச்சிட்டு போயிட்டு திருப்பி அழைச்சிட்டு வந்து விட்டுருவாங்க, திருப்பி வந்துருவானுங்க, எப்படின்னே தெரியாது என்னத்துக்காக வரானுங்க. எனக்கு தெரிஞ்ச, நான் அட்வொகேட் லைனில் இருக்கேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படி பெரம்பூர் போலீஸ் அழைச்சி ஒரு போலீஸ் அழைச்சிட்டு போய் திருப்பி ரிட்டர்ன் பண்ணி அனுப்பிச்சி விட்டாங்கன்னா, ஒன்று பணத்தை கொடுத்து தான் அனுப்பிச்சி விடுவாங்க. ஒன்று 20,000 30,000 50,000 பணத்தை கொடுத்து திருப்பி ரிட்டர்ன் பண்ணி விட்ருவாங்க. இப்படி தான் எனக்கு தெரியும். ஏன்னா நான் அட்வொகேட் லைனில் இருக்கிறதுனால, நான் அட்வொகேட்டாக இருக்கிறதுனால எனக்கு தெரியும். இந்த மாதிரி தான் பெரம்பூர் லைனில் நடக்கும். மொபைல் போலீஸ் அழைச்சிட்டு போனால் மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க, ரிமாண்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணுவாங்க. இந்த மொபைல் பிடபிள்யூ மயிலாடுதுறை மொபைல் அதில் அனுப்பிச்சு அதில் ரிமாண்ட் பண்ணால் மட்டும்தான் ஒரு 5 நாள், அதுவும் பெருசாக பெரிய ஆக்ஷன்லாம் எடுக்க மாட்டாங்க. இப்போ கூட ரீசெண்டாக 75 பாட்டு எடுத்தாங்க. ஆமாம்
இவங்க வந்து ஏன் வந்து இது மாதிரி சாராயம் என்ன
ஆமாம், சாராய வியாபாரம் ஏன் பண்ணுறீங்கன்னு கேட்டது தான். அது சின்ன பசங்க எல்லாம், சின்ன சின்ன பசங்க, படிக்கிற பசங்க எல்லாம், படிச்சுட்டு இருக்க பசங்க, தெருக்குள்ளேயே அந்த கோயில் வாசலுக்குள்ள, கோயில் வாசலில் ஏற்கனவே நிறைய கம்ப்ளைண்ட்டு, அதை எடுத்து பார்க்க சொல்லுங்கள். 2 ஸ்டேஷன்லையுமே அவ்வளோ கம்ப்ளைண்ட்டு. அதை யாராவது போய் கேட்குறவங்க மேலே தான் ஆப்ஷனுங்க. இதுவே ஆல்ரெடி போய் ஒருத்தர் போய் கேட்டாப்புல, கனிவண்ணன்னு சொல்லிட்டு ஒருத்தர் போய் கேட்டாப்புல, கனிவண்ணன் மேலே கம்ப்ளைண்ட் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அவனை ரிமாண்ட் பண்ணுறாங்க. அந்த ராஜகுமார் மேலேயே கம்ப்ளைண்ட்டை வாங்கி. அதுக்கு நான் சிபி போட்டிருக்கேன், காப்பி அப்ளிகேஷன் போட்டிருக்கேன் போலீஸ் மேலே, பெரம்பூர் போலீஸ் ஸ்டேஷன் மேலே, இன்ஸ்பெக்டர் மேலே காப்பி அப்ளிகேஷன் போட்டு எடுத்திருக்கேன், சிபி போட்டிருக்கேன். அதனால் இந்த பசங்களுக்கு நீதி வேணும், இவங்களுக்கு நஷ்டஈடு வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இதை முழுக்க முழுக்க.